Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வரக்கூடிய வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தன்று கட்டாயம் நாம் வாங்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன, வாங்கவே கூடாத ஒரு பொருள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வைகாசி விசாகம் அப்படின்னாலே முருகன் அவதரித்த தினம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி வைகாசி விசாகம் எந்தெந்த குலதெய்வங்களுக்கு உகந்தது அப்படிங்கிறத பார்த்துடலாம். உங்களுடைய குலதெய்வத்தின் நெற்றியில் பட்டை இருந்தால், ஒரு சிலருக்கு குலதெய்வமே தெரியாது, அவங்க திருச்செந்தூர் முருகனை குலதெய்வமாக பாவித்து வழங்குவார்கள். ஒரு சிலருக்கு முருகனே குலதெய்வமாக இருக்கும். அப்பேற்பட்டவர்கள் குலதெய்வ வழிபாடை கட்டாயம் செய்ய வேண்டும். ஒரு சிலர் கேட்கலாம், எங்கள் குலதெய்வத்தின் நெற்றியில் நாமம் தான் இருக்குது, நாங்கள் என்ன பண்ணுறது? நீங்கள் சாதாரணமாக வைகாசி விசாகத்தன்று உங்கள் வீட்டில் முருகரை வழிபாடு செய்து அருகில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு செல்வதே சிறப்பு. உங்கள் குலதெய்வத்தின் நெற்றியில் பட்டை இருந்தால் உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடிந்தவர்கள் செல்லலாம். இல்லை செல்ல முடியாதவர்கள் அன்றைய தினத்தில் குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு ஒரு பால் காய்ச்சி அதற்கு வெல்லம் மற்றும் ஏலக்காய் கலந்து அதை நம்ம சுவாமிக்கு நெய்வேத்தியமாக வைத்து குழந்தைகளுக்கு, வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கு பருகி நம்ம தெய்வத்தை வணங்கும் போது அந்த தெய்வம் மனம் மகிழ்ந்து நமக்கு வேண்டிய வரத்தை கொடுக்கும். முதல்ல வைகாசி விசாகம் எப்போது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஜூன் மாதம் 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை பகல் 2:09 நமக்கு விசாக நட்சத்திரம் பிறக்கின்றது. அடுத்தது 9/6/2025 மாலை திங்கட்கிழமை மாலை 4:40 வரைக்குமே நமக்கு விசாக நட்சத்திரம் இருக்குது. ஆனால் விசாகம் முழுமையாக அதிக நேரம் இருக்கிறது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை 9/6/2025 திங்கட்கிழமை நமக்கு விசாகம், வைகாசி விசாகம் வருகின்றது. இந்த நேரத்தில் உங்கள் வீட்டிலேயே குலதெய்வ வழிபாடு செய்வது மற்றும் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது, முருகன் கோவிலுக்கு சென்று அர்ச்சனைகள் செய்வது, ஆராதனைகள் செய்வது, அபிஷேகத்திற்கு பொருட்கள் வாங்கி கொடுப்பது, இது அனைத்துமே நம்ம குடும்பத்திற்கு பல நல்ல பலன்களை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லை, இந்த நாளில் நம்ம தானம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பு. அது என்ன மாதிரி பொருட்கள் தானம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோர் தானம், செருப்பு தானம், குடை தானம், இளநீர் தானம், இது போன்ற பொருட்களை நம்ம தானம் செய்யும் போது நம்ம கஷ்டங்கள் அனைத்தும் நம்மை விட்டு விலகி நமக்கு செல்வ நிலை சேரவும் செய்யும். அந்த முருகப்பெருமானின் பரிபூரண அருளும் நமக்கு கிடைக்கும். இந்த வைகாசி விசாகத்தன்று நம்ம முடிந்த அளவுக்கு ஓம் சரவண பவ அப்படின்னு நம்ம முருகனின் மந்திரங்களை உச்சரித்து கொண்டே இருக்கும்போது அந்த முருகப்பெருமானின் அருள் நமக்கு கிடைக்கும். அப்படி இதை சொல்ல முடியல, வேற ஏதாவது முருகன் மந்திரங்கள் தெரிகின்றது, முருகன் கவசம், கந்த கவசம் இதெல்லாம் தெரிகின்றது அப்படின்னா அந்த நாளில் நீங்கள் படிக்க படிக்க கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நற்பலன்களும் உங்களுக்கு அந்த முருகனின் அருள் கிடைப்பதையும் உங்களால் உணர முடியும்.
இந்த வைகாசி விசாகத்தன்று இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனின் அறுபடை வீடுகள்லையும் ஒவ்வொரு திருக்கோலத்தில் முருகன் காட்சி தருவார். அது மட்டும் இல்லை, இந்த அறுபடை வீடுகளில் ஒவ்வொரு வீடுகளையும் நம்ம தரிசிக்கும் போது ஒவ்வொரு பலன்களையும் நமக்கு கிடைக்கும். திருமண தடைகள் இருப்பவர்கள் பழமுதிர் சோலையில் வைகாசி விசாகத்தன்று வழிபாடு செய்யும் போது அந்த திருமண தடைகள் விலகும். அனைத்து மங்களங்களும் சேர்வதற்கு திருச்செந்தூர் முருகனை நம்ம சென்று வழிபாடு செய்யலாம். செல்வம் செல்வாக்கு தருவதற்கு பழனி முருகன், தொழில் சிறக்க சுவாமி மலை, இப்படி ஒவ்வொரு முருகன் கோவிலும் ஒவ்வொரு தனி சிறப்புகள் இருக்குது. உங்களால் முடிந்தால் வைகாசி விசாகத்தன்று இந்த அறுபடை வீடுகளில் ஏதாவது ஒரு வீட்டுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கான பலன்கள் கிடைத்தே தீரும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த வைகாசி விசாகத்தில் நம்ம கட்டாயம் வாங்க வேண்டிய 3 பொருட்கள் இல்லை, 10 பொருட்கள். இந்த 10 பொருட்களில் உங்களால் என்னென்ன முடிகின்றதோ அந்த பொருட்களை நீங்கள் வாங்கினாலே போதும். கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் வீட்டில் 16 செல்வங்களும் நிறைந்திருக்கும் அருளை அனைத்து கடவுள்களும் தரக்கூடிய அந்த 10 பொருட்களில் முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு, மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்த பொருள். இரண்டாவது பொருள் துவரம் பருப்பு. மூன்றாவது பொருள் நாட்டு சர்க்கரை, குருவின் அம்சம் நிறைந்த பொருள். நான்காவது வெள்ளை சர்க்கரை, சுக்கிரனின் அம்சம் நிறைந்த பொருள். ஐந்தாவது பால் பொருள். ஆறாவது பூஜை பொருட்கள், குறிப்பாக சந்தனம். ஏழாவது பச்சை கற்பூரம். 8 ஏலக்காய், 9 விரலி மஞ்சள், 10 கிராம்பு. இந்த 10 பொருட்களில் உங்களால் எந்த பொருட்கள் அட்லீஸ்ட் ஒரு 3 பொருட்களாவது நீங்கள் வாங்கி வைக்கும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் அஷ்டலக்ஷ்மி கடாட்சம் பெருகுவதை கண்கூட பார்க்க முடியும். அதுவும் வைகாசி விசாகம் திங்கட்கிழமை அன்று 4:04க்குள்ள, அதாவது 4 மணி 4 நிமிடத்திற்கு முன்னாடியே இந்த பொருட்களை நீங்கள் வீட்டில் வாங்கி வைக்க வேண்டும். இந்த 10 பொருட்கள் அல்லாது 8 கிராம் வெள்ளி நாணயம் நம்ம வீட்டில் வாங்கி வைக்கும்போது சுக்கிரனின் அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, முருகப்பெருமானுக்கு 6 வெற்றிலை மற்றும் 3 பாக்குகள் நம்ம வைக்கும்போது கண்டிப்பாக அந்த முருகப்பெருமானின் அருள் கடாட்சம் நமக்கு கிடைக்கும். மேலும் உங்கள் வீட்டில் முருகனுக்காக ஒரு தாம்பாளத்தில் துவரம் பருப்பு பரப்பி அதன் மேலே 6 தீபங்கள் ஏற்றும் போது கண்டிப்பாக அந்த ஆறுமுகனின் அருள் கடாட்சம் நம்ம வீட்டில் நிறைவாக இருக்கும். இப்போ வாங்கவே கூடாத அந்த ஒரே ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் பொருட்கள். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய். நாங்கள் தலைக்கு தேய்க்க தாங்க கொஞ்சோண்டு எண்ணெய் வாங்கினோம், ஹேர் ஆயில் வாங்க போகிறோம், எந்த பிராண்டுனாலும் வாங்கலாமா? எதுவுமே வாங்காதீங்க. எண்ணெய் சார்ந்த அனைத்து பொருட்களையும் வாங்கவே வாங்காதீங்க. எண்ணெய் வகைகள் வாங்கவே வாங்காதீங்க. இந்த வைகாசி விசாகத்தில் முருகனை உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா ஓம் முருகா அப்படிங்கிற வார்த்தையை எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. முருகனின் பரிபூரண அருள் அனைத்து குடும்பத்திற்கும் கிடைக்க என்னுடைய குலதெய்வத்தை நான் மனதார வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.